நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருத தேசிகன் பணிவான வணக்கம். தினமும் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றும் நாம் திருமந்திரத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பாடல் வந்து ஞானியின் இயல்பு. பாடலை பாருங்க. கேடேறு ஞானி இளர் ஞானி பூதி பாடரு வேதாந்த சித்தாந்த பாகத்தின் ஊடரு ஞானோ உதயனு உண்மை முத்தியோன் பாடரு சுத்த சைவ பத்தனித்தனே. அதாவது இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, புகழ்ந்து பேசுகின்ற சுத்த சைவ மார்க்கத்தில் நின்று ஒழுகும் பக்தன் குற்றம் நீங்கிய ஞானியாவான் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஞானம் மிகுந்த உலகத் தலைவனானவன் உயிர்கள் படும் வினை துன்பங்களை நீக்குகின்ற வேதாந்த சித்தாந்தங்களின் மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்து அவற்றை ஆழமாக ஊடுருவி அறியவல்ல ஞானோ உதயன். அப்பெரு அப்பேற்பட்ட ஞானியின் இயல்பு இருக்கும். மேலும் உண்மையான முத்தி இன்பத்தை பெற்றவன் அழிவில்லாதவன் ஆவான் அப்படின்னு இந்த பாடல் திருமூலர் நமக்கு அருள் இருக்கிறார். அடுத்த பாடல்ல பார்ப்போம். அதாவது இந்த பாடல் என்னன்னா சுத்த சைவருக்கு உரியன ஆகமங்கள். இந்த பாடல்ல நிறைய கொடுத்துருக்காரு, ஆனால் கொஞ்சம் பொறுமையா பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை. ஆகமங்கள் ஆகமம் ஒன்பானதில்லான நாள் ஏழும் மோகம் நாளேழும் முப்பேதம் முற்றுடன் வேகமில் வேதாந்த சித்தாந்த மெய்மை ஒன்று ஆக முடிந்த அரும் சுத்த சைவமே. ஆகமம் ஒன்பான் அப்படின்னா ஆகமங்கள் ஒன்பது இருக்குன்னு சொல்ற சொல்றார். அந்த ஆகமங்கள் ஒன்பது, அவற்றிலிருந்து தோன்றி விரிந்தவை இருபத்தெட்டு ஆகமங்கள் ஆகமா. ஒன்பது ஆகமங்கள் ஆகமங்கள்ல தோன்றி அப்படி தோன்றினவதான் இருபத்தி எட்டு ஆகமங்கள். அதுல மயக்கும் தன்மை இல்லாத அந்த இருபத்தெட்டு ஆகமங்களும் மூன்று வகுப்பை அடைந்தது. எப்படி? இருபத்தெட்டு ஆகமங்கள் மூன்று வகுப்பை அடைந்து கேடில்லாததான வேதாந்த சித்தாந்த உண்மையெல்லாம் ஒன்றாக முடிந்த முடிவை அரிய சுத்த சைவமாகும் அப்படிங்கிறார். இதனோட விளக்கம் என்னன்னா, ஆகமங்கள் ஒன்பது, அப்படின்னு பார்க்கிறார். இந்த ஆகமங்கள் யாரு சொல்றாருன்னா, இவை அனைத்தும் இறைவன் நந்தி மூலமாக அருளியவை. யாருக்கு அருளிக்கிறார் அப்படின்னா உருத்திரர்களுக்கு உபதேசித்தவை. அவங்க யாருன்னா சனகரு, சனாதனரு, சனந்தனரு, சனத்குமாரர். இப்படி சனத்குமாரர்களுக்கு சின்முத்திரை காட்டி உபதேசித்தவை என மூவகைப்படும் ஆகமங்கள் ஒன்பது. அந்த ஆகமங்கள் ஒன்பது, அதுல என்னன்னு பார்த்தோம்னா காரணம், காமிகம், வீரம், சிந்தம், வாதுளம், யாமளம், காலோத்தரம், சுப்பிரபேதம், மகுடம். இப்படி ஆகமங்கள் ஒன்பது. அத தெளிவா நமக்கு இந்த பாடலில நமக்கு திருமூலர் நாயனார் அருளிருக்கிறார். பாடலை பாருங்க. ஆகமம் ஒன்பான் அதிலான நாள் ஏழும் மோகமில்லாள் ஏழும் முப்பேதம் முட்டுடன் வேகமில் வேதாந்த சித்தாந்த மெய்மை ஒன்று ஆக முடிந்த அரும் சுத்த சைவமே. அடுத்த பாடலில் அத்தன் அருசக்தி ஆதி பராசக்தி அப்படின்னு நமக்கு இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, சுத்தம் அசுத்தம் துரியங்கள் ஓர் ஏழும் சத்தும் அசத்தும் தனந்த பராபரை உய்த்த பராபரை உள்ளா பராபரை அத்தன் அருசக்தியாய் எங்கும் மாமே. அதாவது சுத்தம் அசுத்தம் துரியங்கள் ஏழு அப்படிங்கிறாங்க. அதுல சத்து அசத்து ஆகிய நிலைகளை கடந்த பராசக்தி. அப்படி ஆன்மாவை உடலுக்குள் சேர்க்கும் பராசக்தி, அதனுள் விட்டிருந்து அதனை இயக்குபவளான அன்னை பராசக்தி அத்தனாகிய சிவபெருமானின் அருள்சக்தியை எங்கும் நிறைந்து உள்ளாள். இதை எப்படின்னா இந்த பாட்டை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா தெரியும். சுத்தம் அசுத்தம் துரியங்கள் ஓர் ஏழும் சத்தும் அசத்தும் தனந்த பராபரை உய்த்த பராபரை உள்ளம் பராபரை அத்தன் அருசக்தியாய் எங்கும் ஆமே. இந்த இந்த பாடலுக்கு உண்டான அர்த்தம் அடுத்த பாடலில் நமக்கு எளிதா புழு புரிகிற மாதிரி நமக்கு விளக்கமாக கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்ப்போம். முத பாடணும் இல்லையா, அந்த பாடலுக்கு இப்ப பாடக்கூடிய பாடலுக்கு நிறைய விளக்கங்கள் இதில் வரும். அதில் என்னன்னா சித்திகள் சிறந்து விளங்கும் அப்படி ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. சத்தும் அசத்தும் தணந்தவர் தானாகி சித்தும் அசித்தும் தெரியா சிவயோகமாய் சித்தும் அசித்தும் தெரியா சிவோகமாய் முத்தியுள் ஆனந்த சத்தியுள் மூழ்கினோன் சத்தியும் மூழ்கினோர் சித்தியும் அங்கே சிறந்து உள்ளதானே. அதாவது அழிவில்லாதன நிலையா நிலையானதான உயிரும் உணர்வும் அழியக்கூடிய உடல் நினைவும் நீங்கியவராகி அறிவும் அறியாமையும் தெரியாத தாமே சிவமாகும் யோகத்தில் மூழ்கி பேரின்பமாகிய முத்தி வடிவான சிவத்தின் உள்ளும் ஆனந்த சக்தியான பராசக்தி உள்ளும் மூழ்கி திளைத்திருப்பவர்களிடம் அட்டமா சித்திகளும் சிறந்து விளங்கும் அப்படின்னு இந்த பாடல்ல முந்தைய பாடலுக்கு இப்போ இருக்க பாடலுக்கு அர்த்தத்தை கொடுக்குறாங்க. அது என்னன்னு இப்ப விளக்கமாக பார்ப்போம். அதாவது அட்டமா சித்திகள் கை கூடுங்கிறார். எப்படின்னா சிவத்தையும் பராசக்தியும் உள்ளத்தில் தியானித்தால் அட்டமா சித்திகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறார். அந்த அட்டமா சித்திகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இயமம், நியமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இது அனைத்தும் அட்டமா சித்திகள் ஆகும். அட்டம்னா எட்டு, எட்டு சித்திகளும் நமக்கு கைபெற கொடுக்கும் அப்படிங்கிறார் இந்த பாடல்ல. அதாவது அட்டமா சித்திகள் என்னன்னா, சித்தம் என்பது அட்டாங்க யோகத்தின் வழியான இயமம், நியமம், ஆசனம், பிரணா பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி நிலையில் பஞ்சபூதங்களான நிலம், நீரு, காற்று, மண், ஆகாயம் கடந்த பரஞ்சோதியான பெருமானை சித்தத்தில் நிலைபெறச் செய்து ஒன்றிய உணர்வோடு வாழ்பவரே சித்தத்தை சிவன்பாலை வைத்தவர்கள். மேலும் இவர்களுக்கு அந்த அட்டமா சக்திகள் கைகூடும் அப்படிங்கிறார். ஏன்னா எட்டு யோக நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, இயமம், அதாவது மனத்தாலோ மொழியாலோ செயலாலோ எந்த உயிரையும் துன்புறுத்தாமலும் பிறர் பொருள் மீது ஆசைப்படாமலும் பிரம்மச்சரியத்தை காப்பதும் எந்த நிலையிலும் உண்மையை கடைபிடித்தும் எவரிடம் எதையும் எதிர்பார்த்து வாழாமல் இருப்பதே யமமாகும். இரண்டாவது, அதிலே யோக வழியிலே செல்ல விரும்பும் அன்பர்கள் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது புலனடக்கம். புலனடக்கம் செய்ய இயலாதவர்கள் யோக நெறியை கடைபிடித்து மிகவும் யோக நெறியை கடைபிடிப்பது அது மிகவும் கடினம். அதாவது மூலாதார சக்தியை ஆறு ஆதார சக்கரம் வழியாக பிரம்ம நாடிக்கு எடுத்து செல்வதே யோக நெறியாகும். அடுத்தது நியமம். நியமம்னா என்னன்னா தனி மனித ஒழுக்கத்தை தான் அது நியமம்னு சொல்றார். அந்த யோகத்தின் அடிப்படையான உடலை பாதுகாப்பதும் தினமும் குளிக்கிறதும் நல்ல உணவு சாப்பிடணும். நல்ல உணவுனா என்ன? சுத்த சைவமான உணவு தான் நல்ல உணவு.
அசைவம் உணவும் நல்ல உணவுன்னு அதை சொல்லவே முடியாது. அது உணவு வகையிலே சேராது. உணவுன்னு வந்துட்டா அது சைவம் தான், அதான் உடலுக்கு ஆரோக்கியம். ரெண்டாவது உடை. நம்ம பட்டாடை உடையணும், பட்டாடை தான் அணியணும்னு அவசியம் இல்லை. விலை உயர்ந்த உடை உடைகளை அணியணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற உடையை சுத்தமாக வைத்திருப்பது. தனி மனித ஒழுக்கத்தில் தினமும் குளிக்கணும், நல்ல உணவு சாப்பிடணும். மூன்றாவது, இருக்கிற உடையை தூய்மையோட, கந்தலாக இருந்தாலும் கசக்கி கட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி நல்ல உடைகள். மேலும் நோய் வராமல் தன் உடலை பாதுகாக்கணும். இப்படி இது போன்ற செய்து செய்வது நியமமாகும். அடுத்தது ஆசனம். மனதை ஒருநிலைப்படுத்தி உட்காரும் போது இடுப்பும் தோளும் தோள்களும் தலையும் ஓர் நேர்கோட்டில் இப்படி உட்காரும் போது இப்படி தான் நேராக உட்காரணும். நிறைய பேருக்கு சரியாக உட்கார கூட தெரியாது. உட்காரும் போது இப்படி குனிஞ்சிட்டு உட்காருவாங்க, இல்லை முதுகு வளைஞ்சிட்டு உட்காருவாங்க, வண்டியில் போகும்போது கூட இப்படியே போவாங்க. அது மாதிரிலாம் போகக்கூடாது. எப்பவுமே நேராக வச்சுக்கணும் உடம்ப. இப்படி நேராக வைக்கின்ற போது நமக்கு மூலாதாரம் அப்படியே ஸ்டெடியாக நின்று அப்படியே குண்டலி சக்தி நம்ம இருக்கும்போதே அந்த குண்டலிங்கிறது ஆறு ஆதார சக்கரங்கள் நமக்கு ஈஸியாக தடையில்லாமல் வேலை செய்யும். அதுக்கு ஆசனம் எங்கே உட்காந்தாலும் நேராக உட்காருங்க, கம்பீரமாக உட்காருங்க, அப்படி உட்காரலாம். அடுத்தது பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. நிறைய பேருக்கு நல்ல மூச்சு கூட விட தெரியாது. நல்லா மூலாதாரத்துலேருந்து மூச்சை இழுத்து விடணும் அப்படின்னு. அதில் இடங்களை பின்களை, இடப்பக்கம் மூக்கை அடைச்சு வடப்பக்கம் விடணும், வடப்பக்கம் மூக்கை அடைச்சு இடப்பக்கம் விடணும். இது மூச்சு பயிற்சி. இது தினமும் செஞ்சோம்னா நமக்கு ஹார்ட் அட்டாக்கே வராது. பல நோய்கள் இதில் வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லை. மூச்சு பயிற்சி எல்லாரும் செய்யணும். அதுக்கு அடுத்தது பிரத்யாகாரம். மன எண்ணங்களை வெளியே அலையவிடக்கூடாது. மன எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நீ நினைக்கும்படி செய்தல். இதுக்கு பேரு பிரத்யாகாரம். தாரணை, அதாவது ஒரே உருவத்தை மட்டும் நினைக்கும்படி. அதாவது தியானத்துல உட்கார்ந்து நாம சிவலிங்கத்தை நினைக்கலாம். ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒரு சுவாமி, நமக்கு பிடித்த முருகனையோ கந்தனையோ ஏதோ ஒன்று நினைத்து நம்ம தியானம் செய்யலாம். அடுத்தது அதுபோல தியானம், மனத்தை சிவலிங்க திருமேனியில் சிவஸ்வரூபமாக பன்னிரண்டு நொடிகள் அதே இடத்திலே நிறுத்தினால் அது ஒரு தாரணை. இப்படி பன்னிரண்டு தாரணை என்பது ஒரு தியானமாகும். அடுத்த நிலை என்பது பார்த்தா சமாதி நிலை. இது அட்டாங்க யோகத்தின் எட்டாவது நிலை. இதுல பார்த்தோம்னா அண்டமெல்லாம் பரவி வியாபித்திருக்கும் ஒளிவளர் விளக்கை தன் உள்ளத்தில் அவ்வொளியை உணர்தல் பனிரெண்டு தியானமாகும். அப்படி பனிரெண்டு தியானம் ஒரு சமாதி நிலை. ஏறத்தாழ ஆறு மணி நேர மனதை ஒருநிலைப்படுத்தும் ஒப்பற்ற நிலையை ஒரு சமாதி. இது சமாதி நிலையில குறிகளும் கரணங்களும் பொருள்களும் மறையும். இப்படி யோக முறைகளை எல்லா நிலைகளிலும் தகுதி வாய்ந்த ஞான குருவின் வழி வழியிலே பயிற்சி பெறுதல் ரொம்ப அவசியம். இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எடுத்தோட எல்லா யோகங்களையும் நம்ம பெற முடியாது. அதற்கான வழிமுறைகளை செய்ய சொ- சொல்லக்கூடிய ஆசிரியர் மூலம் இதை நம்ம பின்பற்றுறோம்.
அண்ணா, இது எவ்வளோன்னு சொன்னா?
இத்தனையும் லைவா இத்தனையும் நமக்கு எப்படி கைப்பெறும்னா, சிவத்தையும் பராசக்தியும் உள்ளத்திலே தியானித்தால் அட்டமா சித்திகள் கைவரப்பெறும் அப்படின்னு இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இந்த பாடலை பாருங்க. சத்தும் அசத்தும் தணந்தவர் தானாகி சித்தும் அசித்தும் தெரியா சிவயோகமாய் முத்தியுள் ஆனந்த சக்தியுள் மூழ்கினோர் சித்தியும் அங்கே சிறந்துள்ளதானே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நாளை சந்திப்போம்.